அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் பதினான்காம் தேதி வங்கமொழி திரைப்பட இயக்குனர் மிருணாள் சென் அவருடைய பிறந்த தினம் என்று. இந்திய திரைப்படங்களை உலகத்தரத்துக்கு உயர்த்திய இயக்குனர் மிருணாள் சென் பிறந்த தினம் என்று. வங்காள மாகாணத்தில் உள்ள பரீத்பூரில், தற்போது வங்கதேசத்தில் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிறக்கிறார். தந்தை வழக்கறிஞர். விடுதலை போராட்ட வீரர்களை விடுவிக்கும் வழக்குகளிலேயே அதிகம் ஆஜரானதால் சுமாரான வருமானம் தான் கிடைத்தது. கொல்கத்தா ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரியில் இயற்பியலிலும் கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் முதுகலையும் பயின்றார் மிருணாள் சென். படித்து முடித்தவன் மருத்துவ பொருள் விற்பனை பிரதிநிதி வேலை கிடைத்தது. அதாவது மன்னிக்கவும், மருந்து பொருள் ஃபார்மசி, அந்த ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்டோட ரெப்ரசன்டேட்டிவாக இருந்திருக்கு. அதில்.